வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சென்னை அருகே வாகன சோதனையில் வேனில் கொண்டு வரப்பட்ட 1000 கோடி தங்கக்கட்டிகள் பறிமுதல். பறக்கும் படை அதிகாரிகள் அதிரடி வேட்டை. ராகுல் காந்தியின் ஒரு நாள் வருகையால் பிரதமர் மோடியின் மொத்த பிரச்சாரமும் காலி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்ததும் விவசாய கடன் தள்ளுபடி, ராகுல் காந்தி உறுதி. நாமக்கல்லில் பரபரப்பு. நிதி நிறுவன அதிபர் வீட்டில் 80 லட்சம் பறிமுதல். அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு பிறகு வட மாநிலங்களில் பாரதிய ஜனதா செல்வாக்கு சரிந்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேட்டி. கோவையில் அண்ணாமலையை ஆதரித்து மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமன் வாகன பேரணி. ஊழலற்ற ஆட்சி நடைபெற தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள். திருப்பூர் பாரதிய ஜனதா வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தம் பிரச்சாரம். ஈரோடு மாவட்டத்தில் 1476 வாக்குச்சாவடிகளில் வெப் கேமரா மூலம் கண்காணிப்பு. கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா தகவல். பறக்கும் படை சோதனையில் வியாபாரிகள் உட்பட 3 பேரிடம் 3.5 லட்சம் பறிமுதல். சுற்றுலா பயணியாக விண்வெளிக்கு செல்லும் முதல் இந்தியர். தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ள 12 ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை கொண்டு சென்று வாக்களிக்கலாம். கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா தகவல். டிஎன் பாளையம் அருகே தோட்டத்துக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம். 100 வாழை மரங்கள் நாசம். பஞ்சாபை பதம் பார்த்தது ராஜஸ்தான் அணி 5வது வெற்றி. IPL cricket Mumbai Chennai அணிகள் இன்று பலப்பரீட்சை. மற்றொரு ஆட்டத்தில் கொல்கத்தா லக்னோ சந்திப்பு. போதைப்பொருள் விற்பனை மூலம் 18 கோடிக்கு சினிமா தயாரிப்பு. ஜாபர் சாதிக் வீட்டில் நடந்த சோதனையில் 40 கோடி பணப்பரிமாற்ற ஆவணங்கள் பறிமுதல். அமலாக்கத்துறை தகவல். இன்னைக்கு 2 அடிஷனல். தொடரட்டும் மோடியின் நல்லாட்சி. 10 ஆண்டுகளில் தமிழகத்திற்கான நலத்திட்ட தொகை 10.76 லட்சம் கோடி. கன்னியாகுமரி தொகுதியில் வாகன பேரணி. மூன்றாவது முறையாக மோடி பிரதமர் ஆவார். 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம். மத்திய மந்திரி அமித்ஷா பேச்சு. பாகிஸ்தானில் பஸ்ஸை வழிமறித்து கடத்தி 11 பயணிகள் சுட்டுக் கொலை. பயங்கரவாதிகள் வெறிச்செயல். பலத்த பாதுகாப்புடன் தேர்தல் பணியில் ஈடுபடும் போலீசாருக்கான தபால் வாக்குப்பதிவு இன்று நடக்கிறது. கொடுமுடி மகுடேஸ்வரர் கோவிலில் சித்திரை தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்குகிறது. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.